ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 16/11/2025. ஓகேவா? டெட்டு பேப்பர் 2 வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. அதில் மேக்ஸ் அண்ட் சயின்ஸுக்கான கீ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறோம். இது அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? நான் ஒன்று ஒன்றா டிஸ்பிளே பண்ணுறேன். அதை அப்படியே பார்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களுடைய கொஷின் வச்சு குறிச்சிக்கலாம். ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். கீழே இரண்டு கூற்றுகள் உள்ளன. ஒன்று ஏ, மற்றொன்று காரணம் ஆர். அனுமானம் ஏ, வளர்ச்சி பற்றிய ஆய்வு மூன்று பரந்த களங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. உடல்சார், அறிவுசார் மற்றும் மனவெழுச்சி மற்றும் சமூகம் சார். காரணம், மனித நிலைத்தன்மை மற்றும் மாற்றம் என்ற கருத்து பரந்த மற்றும் பல்துறைகளை கொண்டது. இது முறையாக படிக்கப்பட வேண்டும். மேலே உள்ள கூற்றில் வந்து ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஓகேவா? அடுத்தடுத்து நான் கொஷின் மட்டும் டிஸ்பிளே பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. எலும்புகளில் உள்ள மகப்பேறுக்கு முற்பட்ட சிறப்பு வளர்ச்சி மையங்களை குறிக்கும் சொல் எபிஃபைசஸ். அப்படியே பாருங்கள், நான் டிஸ்பிளே பண்ணுறேன். ஓகேவா? இரண்டு கூற்றுகள். மூணாவது கொஷினுக்கு பாருங்கள். இந்த கூற்றுக்கான ஆன்சர்ஸ் பாருங்கள். அப்படியே டிஸ்பிளே பண்ணுறேன். இந்த கொஷினான்னு பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய இதில் குறிச்சிக்கோங்க. அதுக்கு சி. ஓகேவா? கூற்று 1 மட்டும் சரி, 2 தவறு. நாலாவது கொஷின் பாருங்கள். ஒரு பொறுத்துகை கொடுத்துருக்காங்க. இந்த பொறுத்துகைக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சி. ஓகேவா? அப்படியே டிஸ்பிளே பண்ணுறேன், அப்படியே பார்த்துட்டே இருங்க. ஓகே பாருங்கள். முன் குழந்தை பருவத்திலிருந்து குமரப்பருவம் வரும்போது இணையுறை மற்றும் மயிரினோடுகள் முளைத்தண்டின் எந்த பகுதியில் கவனத்தையும் உணர்வையும் ஏற்படுத்துகிறது? சிறுவலைய உருவாக்கம். ஓகேவா? அப்படியே பாருங்கள், கொஷினு அப்படி டிஸ்பிளே ஆகுதா? ஓகே, பின்வரும் செயல்பாடுகள் எது முழுநிலை இயக்க மேம்பாட்டை எளிதாக்குறது? இந்த கொஷினுக்கு பி ஆன்சர். அப்படியே பாருங்கள். மீண்டும் மீண்டும் தூண்டலினால் படிப்படியாக குறைக்கப்பட்ட துலங்கல் செயல்பாட்டின் பெயரை குறிப்பிடுக. பொதுவாக்கல். அடுத்த கொஷின் பாருங்கள். ஒரு பொறுத்துக. அப்படியே பொறுத்துகையை பாருங்கள், டி. ஓகேவா? ஓகே, அடுத்து அப்படியே டிஸ்பிளே பண்ணுறேன். ஒன்பதாவது கொஷின் கோல்பெர்க்கோடைய கூற்று 2 கொடுத்துருப்பாங்க. ஓகே, அந்த கொஷின் வந்து பார்த்திங்க அப்படின்னா சி ஆன்சர். அடுத்து பாருங்கள், ஃப்ரான் ஃபென் ஃப்ரானர் தனது மாதிரியில் கால பரிணாமத்தை குறிக்கும் பயன்படுத்திய சொல் வந்து கரோனா அமைப்பு. அடுத்து பாருங்கள், கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எது ஆழமான புலன் காட்சியின் வரையறை அல்ல? இந்த கொஷினுக்கு வந்து சி ஆன்சர். மனப்பாடம் செய்யும் செயல்முறை வரிசைப்படுத்துக. அந்த கொஷினுக்கு சி ஆன்சர். அப்படியே பொறுமையாக டிஸ்பிளே பண்ணுறேன், பார்த்து குறிச்சிக்கோங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எது நினைவூட்டல் சாதனம் அல்ல? பி மட்டும். ஓகேவா? கற்றல் மற்றும் மனப்பாடம் பற்றி ஒரு கொஷினு, அதுக்கு வந்து ஏ ஆன்சர். அப்படியே பாருங்கள், டிஸ்பிளே பண்ணிகிட்டே போகிறேன். ஏன்னா ரொம்ப டைம்லாம் வேணால் நீங்கள் அதை அப்படியே பாஸ் பண்ணி கூட கொஷின் குறிச்சிக்கோங்க. ஓகேவா? ஓகே பாருங்கள்.
மாஸ்லேவின் தேவை படிநிலை அடுக்கை வரிசைப்படுத்துக, சி ஆன்சர். 18க்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெர்ன்பெர்க்கில் அடையாளம் காணப்பட்ட தகவல் செயல்முறையின் படிகளை ஒழுங்குபடுத்துக, பி ஆன்சர். ஓகே, அப்படியே பார்த்துக்கோங்க. ஓகே, நான் அப்படியே டிஸ்பிளே வந்து லைட்டாக மூவ் பண்ணுறேன். அப்படியே ஒவ்வொரு கொஷினாக என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் சைக்காலஜி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அந்த சைக்காலஜிக்கான மொதல் 30 கொஷினுக்கான ஆன்சர் பாருங்கள் அப்படியே. ஓகேவா? மேக்ஸிமம் நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருப்போம், அந்த ஆப்ஷன் தான் ஆன்சர் அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்திருக்கு. ஓகே பாருங்கள். ஓகே, அடுத்து தமிழை பொறுத்த வரைக்கும் அப்படியே டிஸ்பிளே பண்ணுறேன். ஏன்னா ரெண்டு ஏரியாலுமே இருக்கும், அப்படியே பார்த்துக்கலாம் நம்ம. ஓகே, மெல்ல மெல்ல டிஸ்பிளே பண்ணுறேன். ஓகே, அப்படியே பாருங்கள். மேக்ஸிமம் தமிழில் எல்லாமே கரெக்டாக போட்டிருக்காங்க. ஓகேவா? சயின்ஸில் தான் தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, ஆன்சர்ஸ் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஓகே, நீங்கள் எலிஜிபிள்னால் UGTRB படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? ஏன்னா இதுதான் உங்களுக்கு ஒரிஜினல் கீ. இங்கிலீஷ் பாருங்கள், ஒரிஜினல் கீக்கான இங்கிலீஷு. ஓகே, அப்படியே மூவ் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, பாஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆன்சர் வந்து கொஷினில் என்ன மாதிரி இருக்கோ அதை அப்படியே குறிச்சிக்கோங்க. ஓகே, அடுத்து மேக்ஸ் பாருங்கள், மேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஒவ்வொரு கொஷினுக்கும் மேக்ஸ் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஓகே ஓகே பாருங்கள். ஓகே, ரீசனிங்கான கொஷினுக்கான ஆன்சரும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிக்டோகிராம் அந்த கொஷினுக்கு ஆன்சரு. ஓகே, அப்படியே பாருங்கள். ஓகே, மேக்ஸ் கொஷின் எல்லாம் பார்த்துக்கோங்க. வட்டத்தின் சம வில்கள் சம கோணங்களை தாங்கும். ஓகேவா? இந்த கொஷினை வந்து நம்ம கரெக்டாக கொடுத்துருந்தோம், நிறைய இடத்துல கொஞ்சம் தப்பாக கொடுத்துருந்தாங்க. ஓகே, அடுத்து பாருங்கள். ஓகே, அடுத்தது ஜிகே, இந்திய புள்ளியியலின் தந்தை மகலனோபிஸு. ஓகே, அடுத்து பாருங்கள், மேக்ஸ் கொஷின் முடிய போகுது. ஓகே, மேக்ஸ் கொஷின் முடிஞ்சுது அப்படின்னா அடுத்து சயின்ஸ் தான் இருக்கும்.
ஓகே, பார்த்துக்கோங்க. ஓகே, சயின்ஸ் கொஷின் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஷினே இந்த பிஹெச் மதிப்பு பற்றி கேட்டிருந்தாங்க, அதுக்கு சி ஆன்சர். பிவிசி நெகிழி எரிப்பதால் டயாக்சின் வெளில வரும், நச்சு. அடுத்து பாருங்கள், மனித உடலில் நான்காவது அதிகம் காணப்படும் தனிமம் எது? நைட்ரஜன். கீழ்கண்ட கரைசல்களில் எக்கரைசல் நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றும்? சுண்ணாம்பு நீர். இங்கிலீஷும் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். வினிகர் சேர்மத்தில் காணப்படும் ஆக்கக்கூறுகள் கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன். படிகமாக்கல் என்பது பிரித்தெடுக்கும் முறையை தூய்மையாக்கவும் முறையாகவும் திகழ்கிறது. டிடிடி என்பது டைக்ளோரோ டைஃபினல் ட்ரைக்ளோரோ ஈத்தேனு. நவீன தனிம வரிசை அட்டவணையில் எல்லா தனிமங்களும் அணு எண் அடிப்படையில் அதிகரிக்கிற மாதிரி அமைச்சிருப்பாங்க. ஒரு அவுன்ஸ் அப்படின்னா 30 ml. காந்த விசை கோடுகள் எதிலிருந்து தொடங்குகிறதுனா வடமுனை. மின்கடத்து எண்ணின் அலகு ஓம் -1 மீட்டர் -1. இரண்டு வெவ்வேறு பொருட்களை தேய்க்கும் போது எவை இடமாற்றம் அடைவதால் மின்னேற்றம்? எலக்ட்ரான்கள் இடமாற்றம் அடைவதால் மின்னேற்றம் ஏற்படும். குறுக்கலைகள் இதில் மட்டுமே உருவாகும். திடப்பொருள் மற்றும் திரவங்கள். இவற்றில் எவ்வகை இயக்கப் பொருட்களை எரியூட்ட தனியான அமைப்பு தேவையில்லை? கிரியோஜெனிக். ஓகேவா? ஓகே, ஒரு பொருள் மிதத்தல் தொடர்பான இது சரியான கூற்று இல்லை. பொருளானது குறைந்த பருமன் மற்றும் அதிக அடர்த்தியை கொண்டிருக்கும். தவறு. அடுத்து ஒரு பொறுத்துக, மைட்டோகாண்ட்ரியா, லைசோசோம் கொடுத்து ஏ ஆன்சரு. ஓகே, அடுத்த கொஷின் பாருங்கள். அப்படி இந்த கொஷின் டிஸ்பிளே பண்ணுறேன். பூசணியில் அயல் மகரந்த சேர்க்கை பூச்சிகள் அதுதான் வந்து உதவுகிறது. எக்கில் மார்மிலேஸ் இக்குடும்பத்தைச் சேர்ந்தது ரூட்டேசி. விலங்குகளில் வாய் மற்றும் கால் குழம்பு நோயை உண்டாக்கும் நுண்ணுயிரி ஆப்தோ வைரஸு நம்ம கரெக்டாக கொடுத்துருந்தோம். ஓகே, அப்படி பார்த்துக்கோங்க. ராபிஸ் வந்து வைரஸு. காற்று நுண்ணறைகள் வந்து எம்பவைசிமா. அக்வஸ் திரவம் லென்ஸிற்கும் விழிவெண் படலத்திற்கும் இடையில் நிரம்பியுள்ளது. சாம்பல் நிற அணில் விருதுநகர். நரம்பு மண்டலம் மற்றும் நாளமில்லா சுரப்பி மண்டலம் ஹைப்போதாலமஸு. கால்சியம் குறைவு டெட்டனி காய்ச்சல் ஏற்படுத்தும். மெல்லுடலிகள் கழிவு நீக்க உறுப்பு நெப்ரிடியம். ஓகே, மஞ்சள் காமாலை மாசடைந்த நீர் மற்றும் இரத்த பரிமாற்றம். இதுலேயும் 150 கொஷினுக்கான ஆன்சர் கீ வந்து பார்த்துட்டோம். ஒரு வாட்டி திரும்ப பொறுமையாக டிஸ்பிளே பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா?